தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படுவதை மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு அவர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் 2024-25 நிதியாண்டிற்கான ரயில்வே பட்ஜெட்டில் சில கணக்கு தலைப்புகளின் கீழ் தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது அதே ஆண்டின் இடைக்கால பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட தொகையுடன் ஒப்பிடும்போது மிக குறைவு என்றும் கூறியுள்ளார். இதனால் தமிழகத்தில் நடைபெற்று வரும் 7 முக்கிய ரயில்வே திட்டங்களின் முன்னேற்றம் கடுமையாக பாதிக்கப்படும். இதேபோல் இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை 285 கோடி ரூபாய் அளவிற்கு குறைத்திருப்பதால் தமிழகத்தில் மிகவும் அத்தியாவசியமாக உள்ள இரட்டை பாதை திட்டங்கள் செயல்படுத்தப்படுவது நிச்சயம் தாமதப்படுத்தும் என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், மின்சார பேருந்து சேவைகள், பெருந்திரள் துரித ரயில் போக்குவரத்து திட்டத்தை மாநில அரசிடம் ஒப்படைப்பது போன்ற பணிகள் எந்தவித தாமதமும் இன்றி விரைவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ்நாட்டின் புதிய வழித்தடங்கள், இருவழி பாதை மற்றும் வாடிக்கையாளர்களுக்கான வசதிகள் தொடர்பான திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.